தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனது தொகுதி தேர்தல் செலவுக்காக 100 கோடி ரூபாய் ஒதுக்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக அமைச்சர்கள் பலர் இந்த 4 ஆண்டுகளில் கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்துள்ளார்கள். ஒவ்வொரு அமைச்சரும் குறைந்தது 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு கொள்ளையடித்து சொத்து சேர்த்துள்ளார்கள். ஒவ்வொரு அமைச்சரும் குறைந்தது 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு கொள்ளையடித்து சொத்து சேர்த்துள்ளார்கள். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக 200 தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் அமைச்சர்களாக பதவி வகிக்க வேண்டும் என்று தற்போதுள்ள அமைச்சர்கள் பலர் விரும்புகின்றனர். மூத்த அமைச்சர்கள், வயது மூத்த அமைச்சர்களுக்கு இந்த முறை போட்டியிட வாய்ப்பு கிடைக்காது. அதாவது KN Nehru, Sattur Ramachandran, Raghupathi, Raja Kannappan உள்ளிட்ட பல அமைச்சர்களுக்கு இந்த முறை போட்டியிட வாய்ப்பு கிடைக்காது. அதற்கு அடுத்தபடியாக உள்ள அமைச்சர்கள் போட்டியிட விரும்புகிறார்கள், கண்டிப்பாக போட்டியிடுவார்கள். அதில் முக்கியமானவர் மதுரை கிழக்கு தொகுதியில் வெற்றி பெற்ற அமைச்சர் மூர்த்தி. இவர் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர். பத்திரப்பதிவுத்துறையில் இவர் கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்து சொத்து சேர்த்துள்ளார். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய மகனின் திருமணத்தை மதுரையில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு செலவு செய்து மிகவும் தடபுடலாக நடத்தினார். தற்பொழுது மதுரை மாவட்ட செயலாளராக உள்ளார், அமைச்சராக உள்ளார். கிழக்கு தொகுதியில் இந்த முறை போட்டியிடுகிறார், மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறார். இந்த முறை போட்டி கடுமையாக இருக்கும். ஆகவே தேர்தல் செலவுக்கு 100 கோடி ரூபாய் செலவு செய்ய முடிவு செய்துள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மதுரை கிழக்கு தொகுதியில் மட்டும் 100 கோடி ரூபாய் செலவு செய்ய அவர் திட்டமிட்டுள்ளார். இது திமுகவினருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. அவர்களுடைய காட்டில் இனிமே பணமழை தான். தேர்தல் நேரம் பணமழையில் திமுகவினர், திமுக தொண்டர்கள் நனைவார்கள். திமுக தொண்டர்களையும் கவனிக்க முடிவு செய்துள்ளார் அமைச்சர் மூர்த்தி. அந்த 100 கோடி ரூபாய் என்பது குறைந்தபட்ச தொகைதான் 100 கோடி ரூபாய். 100லிருந்து 200 கோடி ரூபாய் வரை செலவு செய்யலாம் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒரு தொகுதிக்கு தேர்தல் செலவுக்கு 100லேருந்து 200 கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்கன்னா ஒரு தேர்தலில் ஒரு சாமானியன், ஒரு ஏழை போட்டியிட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. அதைத்தான் உணர்த்துது. இனிமேல் சட்டசபை தேர்தலில் ஒருத்தன் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் குறைஞ்சது 100 கோடியிலேருந்து 200 கோடி ரூபாய் இருக்கணும். அப்போ தான் போட்டியிட்டு ஜெயிக்க முடியும். மதுரை கிழக்கு தொகுதியை சார்ந்த அமைச்சர் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் 100 கோடி ரூபாய் செலவு செய்ய முடிவு செய்துள்ளார் என்ற தகவல் திமுக வட்டாரத்தில் திமுக தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. அவரை எதிர்த்து போட்டியிட திட்டமிட்டுள்ள எதிர்க்கட்சி வேட்பாளர்களுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் சற்று அதிர்ச்சியையும் பிரமிப்பையும் கொடுத்துள்ளது.